தெரிந்து செயல் வகை. எண்ணித் துணிக கருமம் துணிந்தபின் எண்ணுவம் என்பது இழுக்கு. பொருள்: ஒரு செயலில் ஈடுபடுவதற்கு முன் அதில் உள்ள இடர்பாடுகளைப் பற்றிய அறிதல், புரிதல், திட்டமிடல் என அனைத்தையும் மேற்கொண்டு அதன்பின் முழுமையாக ஈடுபட வேண்டும். ஈடுபட்ட பின்பு மேற்கொள்ளும் அனைத்து நடவடிக்கைகளும் காலவிரயமே, தோல்வியே என்கிறார் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். தொழிலோ கல்வியோ வாழ்க்கையோ இவற்றில் எதில் வெற்றி பெற வேண்டுமானாலும் திட்டமிடல், சமயோசித புத்தி, முன்னெச்சரிக்கை, முன்னேற்பாடு போன்ற நடவடிக்கைகள் தேவை. திட்டமிடுங்கள், வெற்றி பெறுங்கள். வாழ்த்துக்கள்.